ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். கடன் பிரச்சனைகள் தீர வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாரை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பண பிரச்சனை, கடன் தொல்லை, ஒருவரை நம்பி பணம் அல்லது நகையை கொடுத்து ஏமாறுவது என்பது போன்ற பிரச்சனையில் சிக்கி உள்ளவர்களே தற்போது அதிகமாக இருக்காங்க. கடன் வாங்காத மனிதர்களே இருக்க முடியாதுங்க. இதுதான் யதார்த்தமும் கூட. எனினும் ஏதேதோ காரணங்களுக்காக கடன் வாங்க தான் இருக்குது. அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெருசுமையாகி விடுதுங்க. ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருக்கி கொண்டே போகிறது அப்படின்னு கவலைப்படுவீங்களா? இந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு சில எளிய வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே அதிலிருந்து விடுபட முடியுங்க. அப்படி கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வம் சேர்வதற்காக வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய வழிபாட்டை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருமகள், மலர்மகள், அலைமகள் என பல பெயர்களால் போற்றப்படும் மகாலட்சுமியே செல்வ வளங்கள் அனைத்திற்கும் அதிபதியாகவும் திகழ்கிறாங்க. மகாலட்சுமி என்பவள் செல்வம், வளம் மற்றும் சந்தோஷத்தை அளிப்பவங்க. ஜோதிடத்தில் மகாலட்சுமி வழிபாடு பெரும் முக்கியத்துவம் பெற்றிருக்குங்க. எங்கெல்லாம் லக்ஷ்மி தேவி இருக்கிறாங்களோ அந்த இடத்துல துன்பம், வறுமை என்பது இருக்கவே இருக்காதுங்க. அதனால் அனைத்து வீடுகளிலும் லக்ஷ்மி தேவியின் வழிபாட்டை அவசியம் செஞ்சுட்டு தாங்க இருக்காங்க. மகாலட்சுமி தேவியின் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக தாங்க இந்த வெள்ளிக்கிழமை கருதப்படுது. கடன் பிரச்சனைகள் தீரவும், செல்வம் நிலைக்கவும், மேலும் மேலும் விருத்தி அடையவும் அன்னை லக்ஷ்மி தேவியை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வழிபாட்டை செய்வதற்கு வெள்ளிக்கிழமை முன்தினமே வீட்டை நன்கு சுத்தம் செய்து விட வேண்டுங்க. வெள்ளிக்கிழமை அன்று பூஜை அறையில் மகாலட்சுமி தாயாரோட படத்துக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டுங்க. விளக்கேற்ற பயன்படுத்தப்படும் நெய் நம்முடைய வீட்டிலேயே செய்ததாக இருந்துச்சு அப்படின்னா மிகவும் நல்லதாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நாம் ஏற்றிய விளக்கில் 2 ஏலக்காய், 2 கிராம்பை சேர்க்க வேண்டுங்க. விளக்கு ஏற்றிவிட்டு மகாலட்சுமிக்கு முன்பாக 6 வெற்றிலைகளும் 3 கொட்டை பாக்குகளும் நீங்கள் வைக்கணுங்க. இந்த வெற்றிலைகளை வட்டமாக வைக்க வேண்டுங்க. நாம் வைக்கும் வெற்றிலையில் 2வது பெரியதாகவும் 6வது சிறியதாகவும் இருக்க வேண்டுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதுளை அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு இனிப்பை நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்கலாங்க. பூஜை செய்யும் போது லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தை நீங்கள் சொல்லி மனதார வழிபட வேண்டுங்க. அதற்கப்புறம் ஆராத்தி காண்பித்து நெய்வேத்தியத்தை குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த நாளுங்க. அன்று சுக்கிர ஓரையில் வளர்பிறை நாளில் லக்ஷ்மி தேவியை வணங்குனீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவி மற்றும் சுக்கிரனோட அருள் நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நாம் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேற்றுங்க.
அதனால் முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற அனைத்து கடன்களும் தீருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம் சரணம்.